Welcome to Madheskids.
வணக்கம் என் செல்ல குட்டீஸ். ஒரு கிராமத்துல முத்துன்னு ஒரு சிற்பி இருந்தார். அவருக்கு சிலைகள் செதுக்குறதுன்னா ரொம்ப பிடிக்கும். சிற்ப வேலைகள்ல அவருக்கு நிறைய திறமை இருந்துச்சு. ஆனா அவர் ஒரு விஷயத்துல மட்டும் ரொம்ப அவசரப்படுவார். சீக்கிரமா வேலையை முடிக்கணும்னு சில நேரங்கள்ல பொருட்களை சரியா செதுக்காமலே விட்டுடுவார். அவர் செதுக்கின சிலைகள் எல்லாம் நிஜமாவே உயிரோட வந்தா எவ்வளவு நல்லா இருக்கும்னு அடிக்கடி கனவு காண்பார். ஒரு நாள் அவர் தூங்கிட்டு இருக்கும்போது ஒரு குட்டி குறும்புக்கார பூதம் அவர் முன்னாடி வந்துச்சு. அந்த பூதம் முத்துவோட ஆசையை கேட்டு, சரி, உன் சிலைகள் எல்லாம் உயிரோட வரட்டும்னு ஒரு மந்திரம் போட்டுச்சு. முத்துவுக்கு ஒரே ஆச்சரியம். அவர் செதுக்கி வச்சிருந்த சிலைகள் எல்லாம் உயிரோட எழ ஆரம்பிச்சது. முத்துவுக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனா அந்த சந்தோஷம் கொஞ்ச நேரம்தான் இருந்துச்சு. அந்த சிலைகள் எல்லாம் தள்ளாடி தடுமாறி நடக்க ஆரம்பிச்சது. ஏன்னா முத்து அவசரத்துல சரியா செதுக்காததுனால அதோட கைகள் ஒரு பக்கம் நீட்டமாவும் கால்கள் ஒரு பக்கம் குட்டையாவும் இருந்துச்சு. அந்த சிலைகள் அங்கேயும் இங்கேயும் தடுமாறி ஓடி அவர் வச்சிருந்த பொருட்களை எல்லாம் உடைக்க ஆரம்பிச்சது. பார்த்தீங்களா குட்டீஸ்? முத்து நேர்மையா வேலை செய்யாததுனால அந்த சிலைகள் எல்லாம் அவர் ஆசைப்பட்டது போல சரியா வரல. அப்பதான் அந்த குட்டி குறும்புக்கார பூதம் திரும்பவும் வந்து, உன் வேலை நேர்மையா இல்லை, அதனாலதான் இப்படி நடக்குதுன்னு சொல்லுச்சு. முத்துவும் தன்னோட தவறை புரிஞ்சுகிட்டார். அவர் நேர்மையா வேலை பார்க்க பயன்படுத்தின பழைய கருவிகளைத் தேடி ஒரு சாகச பயணத்தை தொடங்கினார். அந்த பயணத்துல அவர் நிறைய கஷ்டப்பட்டாலும் நேர்மையோட வேலை செய்யறதோட அருமையை முழுசா புரிஞ்சுகிட்டார். அப்புறம் அவர் நேர்மையா செதுக்கின சிலைகள் எல்லாம் உயிரோட வந்தபோது அதுங்க எல்லாம் ரொம்ப அழகா நேர்த்தியா நடனமாடிச்சு. எந்த குழப்பமும் செய்யல. முத்துவும் ரொம்ப சந்தோஷமா இருந்தாரு. இந்த கதையில இருந்து நாம என்ன தெரிஞ்சுக்கிட்டோமான, நாம எந்த வேலை செஞ்சாலும் அதை நேர்மையோடும் முழு மனசோடும் செய்யணும். அப்பதான் அது அழகா இருக்கும். புரிஞ்சுதா குட்டீஸ்? அடுத்த முறை வேறொரு நல்ல கதையோட உங்களை வந்து பார்க்கிறேன். பாய்.